bharathiraja அவர்கள் இப்போ எப்படி இருக்காங்க?
வயசு 80 வயசு ஆகுது இல்லை, அதனால் 16 வயது நிலை என்ற மாதிரி இப்போ 80 வயது நிலை எல்லாருக்கும் வரக்கூடியது தானே. வயசுக்குள்ளே அந்த பிரச்சனை. சினிமாவில் வந்து இதெல்லாம் ஒரு சகஜமான விஷயம். அந்த பாரில் போகிறது, கலந்துக்கிறது வந்து அதெல்லாம் வந்து சகஜம். நீங்கள் அது மாதிரி வந்து நிஜத்தில் கூட இருக்கலாம், உடல் தேய்மானம் கூட இருக்கலாம். உழைச்சி நிறைய உழைச்சிட்டாங்கன்னு வச்சுங்களேன், சினிமாவில் உழைச்சி சொல்கிறேன் நான், சரிங்களா? நிறைய உழைச்சிட்டா கூட வந்து தேய்மானங்கள் இருக்குல்ல. மீண்டு வரணுன்றது கிடையாது. இப்போது ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க சார், மீண்டு வருதுன்னா எல்லாருமே வந்து மருத்துவமனையில் போய் சிகிச்சை பெற்றாங்கன்னா எல்லாரும் வந்து வீட்டுக்கு வரணும்னு நினைப்பாங்க. யார் நினைப்பாங்க? யார் எதிர்பார்ப்பாங்க? கஷ்டப்படுறாங்கன்றத விட ஏதோ ஒரு வகையில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு எதிர்பார்ப்பு அவங்களுக்கு இல்லாமல் போயிட்டு லைஃப் வந்து இந்த ஸ்டேஜில் அப்படி ஒரு அர்த்தமில்லாத ஒரு வாழ்க்கை மாதிரி கடைசி காலம் அப்படி ஆகிடுது.
மகனை இழந்தது பெரிய ஒரு பாதிப்பு ஆயிடுச்சா?
ரெண்டுமே வந்து பெரிய சோகம்தான். ஒரு சராசரியாக வந்து ஒரு மனிதனுக்கு வந்து 2 உயிரிழப்பு வந்து சாதாரண விஷயம். மகனாக இருக்கட்டும் மகளாக இருக்கட்டும். உயிரால் வந்து இழந்துட்டார் மகனை, உடலால் வந்து மனைவி கிட்ட வந்து பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கிறார். மூச்சு திணறல் தான் இருக்கக்கூடாது. மூச்சு விட முடியாமல் மூச்சு விடுறது நல்லது. மூச்சு விட முடியாமல் மூச்சு திணறதுன்னு ஒன்று இருக்குல்ல, நிறைய உழைச்சிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். அதனால வந்து இப்போ இந்த மருத்துவமனையில் இந்த வயோதிகத்தில் சிகிச்சை தேவைப்படுது. அப்படிதான்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு டிஜிட்டல் ஜேர்னலிஸ்டான திரு cheguvera அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
bharathiraja அவர்கள் உடல்நிலை கவலைக்கிடமா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வந்து கேள்விப்பட்டோம். பிஆர்ஓ சைட்லேருந்து கவி பேரரசு வைரமுத்து அவர்கள்லேருந்து மூச்சு விடுறதுக்கு சிரமமா இருக்கு, ஆனா இப்ப நல்லா இருக்காங்க அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இப்போ எப்படி இருக்காங்க?
அதான் நலமாக இருக்காருன்றதான் தகவல். வைரமுத்து சொல்லக்கூடிய செய்தியே என்ன சொல்கிறாரு, அவர் கையை பிடிச்சிட்டாரு, ரொம்ப கிரிப்பாக கையை பிடிச்சாரு சொன்னேன். வயசு 80 வயசு ஆகுது இல்லை, அதனால் 16 வயது நிலை என்ற மாதிரி இப்போ 80 வயது நிலை எல்லாருக்கும் வரக்கூடியது தானே. 16 வயசில் எப்படி வந்து ஒரு பருவ கோளாறு வருதோ, 80 வயசுலன்றது வந்து பார்த்திங்கன்னா வந்து உடல்நல சிக்கல் வர்றது சகஜம் தானே. 90 வயசு வாழ்ந்தவங்க 100 வயசு வாழ்ந்தவங்களும் இருக்கிறாங்க. நல்லா வரட்டும், அவ்வளோதான். இதில் தான் இருக்குது. அவர் வந்து அதே ஏஜ் குரூப்பு தானே, எல்லாம் 70லேருந்து 80க்குள்ளே இருக்கிறவங்க தானே. வைரமுத்து ஸ்ட்ராங்காக இருக்கிறாரு, வைரம் பாய்ந்த உடம்பாக இருக்குல்ல. அதனால் வந்து நீ எதையோ யோசிக்கிறீங்களா அப்படி சொன்ன உடனே தெரியுது. பட் நல்லா வந்துடுவாருன்னு நான் சொல்கிறேன். பரவாயில்ல சொல்லக்கூடிய நிலைமை. அந்த சினிமா வட்டாரத்தில் பேசணும்னு அவர் க்யூர் ஆகிடுவார் தான் சொல்கிறாங்க. அந்த அளவுக்குலாம் வந்து அதுக்குள்ளே அபாய கட்டம் இபாய கட்டம்லாம் போடுறாங்களா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. வயசுக்குள்ளே அந்த பிரச்சனை வந்துடுவார்.
மகனை இழந்தது பெரிய ஒரு பாதிப்பு ஆயிடுச்சா?
எல்லாருக்கும் இருக்குன்னு தானே செய்யும். புத்திர சோகன்றது சொல்லுவாங்கல்ல, வயோதிகத்தில் வந்து ரெண்டு பேரை இழக்கக்கூடாது, சரிங்களா? ஒன்று மனைவி, இன்னொன்று புள்ள. ரெண்டுமே வந்து பெரிய சோகம்தான். ஒரு சராசரியாக வந்து ஒரு மனிதனுக்கு வந்து ரெண்டு உயிரிழப்பு வந்து சாதாரண விஷயம். மகனாக இருக்கட்டும் மகளாக இருக்கட்டும் சேர்த்துக்கணுங்க. அது மகள் பிரிக்கக்கூடாது, இந்த அது ஒரு சிக்கலாயிரும். மனைவி வயோதிகத்தை வந்து மனைவியை வந்து இழக்கக்கூடாது, மகனையும் மகளையும் இழக்கக்கூடாது. அது வந்து அது ஒரு பெரிய சோகம், துன்பம் தான் அது. அந்த வகையில் இவர் வந்து மகனை இழந்துட்டார். மனைவி கூட வந்து என்ன சொல்கிறது, ஒரு உடல் உயிரால் வந்து இழந்துட்டார் மகனை. உடலால் வந்து மனைவி கிட்ட வந்து பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கிறாருன்னு சொல்கிறாங்க.
சரி,
நான் ரொம்ப நாகரிகமாக நான் சொல்லியிருக்கிறேன், அதை அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க.
ஓகே சார், அவர் இளமையில இருந்த அந்த குடிப்பழக்கம் இந்த மாதிரியான விஷயங்கள் தான் இப்போ அவரை பாதிக்குதா?
அப்படிலாம் சொல்ல முடியாது. எல்லாம் சரக்கு அடிக்கிறது வந்து சகஜமான விஷயம் தானே இல்லையா? இன்றைக்கி நான் அடிக்கலை நீங்கள் அடிக்கலைன்றதுனால வந்து ஊரில் இருக்கலாம் அடிக்கக்கூடாதுன்னு ஒன்று இருக்காருன்னு அதெல்லாம் அது அந்த பாதிப்புலாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த வயோதிகன்றது பொதுவானது தானே.
ஆனா பாதிப்பு இருக்கு,
அதனால் இது பாதிப்பு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு இப்போ வந்து ஒரு முழு நேரம் வந்து குடிகாரன் கிடையாது. எப்பயாவது அக்கேஷனாக அந்த ஃபங்க்ஷன்லாம் அப்படி இப்படி சாப்பிடக்கூடிய நபராக இருக்கலாம். ஆனால் எங்கேயும் வந்து போதையில் போய் வந்து தடுமாறி விழுந்தார், இல்லை கார் ஓட்டி போய் இடித்தார், அந்த மாதிரி செய்திலாம் எதுவும் இல்லையே. அதனால் வந்து சினிமாவில் வந்து இதெல்லாம் ஒரு சகஜமான விஷயம். அந்த பாரில் போகிறது, கலந்துக்கிறது வந்து அதெல்லாம் வந்து சகஜம். நீங்கள் திருச்சிற்றம்பலம் படம் பார்த்துருப்பீங்கள்ல, பார்க்கலையா நீங்கள்?
பார்த்துருக்கேன்.
அந்த படத்தில் வந்து தனுஷோட சேர்ந்து சரக்கு அடிக்கிற மாதிரி காட்சிலாம் இருக்குல்ல, அது மாதிரி வந்து நிஜத்தில் கூட இருக்கலாம். அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா இன்றைக்கி வந்து குடிக்காமல் இருந்தால் தான் அவனை கேவலமாக பார்க்குறாங்க. இப்போ என்னெல்லாம் பயங்கரமாக கேவலமாக பார்க்குறாங்க. ஐயோ நீங்கள் குடிக்கவே மாட்டீங்களா ஐயே அப்படின்றாங்க, இது பாவன்றாங்க. அது மாதிரி தானே இருக்குது. குடிக்கிறது பெருமையாச்சு. குடிப்பெருமையெல்லாம் நிறைய பேசுகிறாங்க. இப்போ டேரக்ட்லாம் பெரிய பெரிய டேரக்ட்லாம் இப்போ குடிப்பெருமை பேசுகிறானுங்கல்ல, நடிகர்கள் பெரிய சூப்பர் ஸ்டார் நடிகர்லாம் கூட குடிக்கிறத பெருமையாக பேசுகிறானுங்கல்ல. அப்படி டெவலப் ஆகி வாங்க, நீங்கள் இப்படியே இருக்காதிங்க. குடிப்பெருமையை வந்து பொது ஸ்டேஜ்லேயே பேசுகிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம்ல, பெரிய பெரிய நடிகர்லாம். அது மாதிரி அப்போ தான் பேசினா தான் நிறைய அந்த அடுத்த ஜென்ரேஷன் வந்து பார்த்திங்கன்னா போதைக்கு வந்து அடிமையாக முடியும். பெரிய பெரிய நடிகர்களே பேசுகிறாங்க, ஸ்டேஜ்லேயே பேசுகிறாங்க. அப்போ குடிக்கிறது பெரிய விஷயம், தப்பு கிடையாது அப்படின்றது அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து தெரியுது. அதனால தான் இவருக்கு உடல்நிலை கிடையாது, வயோதிகம் அவ்வளோதான்.
வயோதிகத்துல வந்து சோகம்.
வயோதிகம் இருக்கலாம், இல்லை வந்து உடல் தேய்மானம் கூட இருக்கலாம். நிறைய உழைச்சிட்டாங்கன்னு வச்சுங்களேன், சினிமாவில் உழைச்சி சொல்கிறேன் நான், சரிங்களா? நிறைய உழைச்சிட்டா கூட வந்து தேய்மானங்கள் இருக்குல்ல, அந்த தேய்மானம் கூட இருக்கலாம். தேய்மானம்னா கால் தேய்மானம் சொல்கிறேன்.
அந்த மாதிரி தேய்மானங்களால கொஞ்சம் கொஞ்சம் வந்து அந்த சோர்வு இருக்கும்ல, நிறைய உழைச்சிட்டாருன்னா என்ன சொல்லுவாங்க, அவர் வந்து உடம்பு ரொம்ப வந்து ஓடா தேஞ்சு போயிடும், உழைச்சி உழைச்சி ஓடா தேஞ்சு போயிடும் சொல்கிறாங்கல்ல, இல்லை மாடாக உழைப்பாருன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி வந்து மாடு கூட எப்படி வந்து பார்த்தோன்னா ரொம்ப டயர்டாச்சுன்னா ஒரு ஓரமாக உட்காந்துக்கும், பார்த்துக்கிறீங்கல்ல.
ம். ம். ம்.
அந்த மாதிரி வந்து அப்படி தான் சொல்லணும், நிறைய உழைச்சிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். அதனால வந்து இப்போ இந்த மருத்துவமனையில் இந்த வயோதிகத்தில் சிகிச்சை தேவைப்படுது. அப்படி தான்
இல்ல, மூச்சு விடுறதுக்கே சிரமம் அப்படின்னா அது எப்படி சார்?
நிறைய கடந்த காலத்தில் மூச்சு விட்டுருப்பாங்களே சார், உழைக்கும் போது, வேலை செய்யும் போது சொல்கிறேன், வேலை செய்யும் போது மூச்சு வாங்கல்ல, வேகமாக ஓடி போகும்போது மூச்சு வாங்கும். எப்போல்லாம் மூச்சு வாங்கும்?
ஓடும்போது மூச்சு வாங்க.
ஓடும்போது மூச்சு வாங்கும், வேகமாக நடந்தால் கூட மூச்சு வாங்கும் இல்லையா, படிக்கட்டில் ஏறும்போது மூச்சு வாங்கும். அப்புறம் எப்போல்லாம் மூச்சு வாங்கும், அப்படியே வாங்க டெவலப் ஆகி வரமாட்டீங்க இல்லை.
ம்.
அது மாதிரி பல கட்டங்களில் வந்து மூச்சு வாங்க சார். மூச்சு வாங்குறதுன்றது கரெக்டாக வந்து ஒரு வகையில் நல்லது. அது எதுக்கு வந்து மூச்சு வாங்கணும், மூச்சு வாங்க, மூச்சு விட்டு மூச்சு வாங்கணும் எதுக்கு? அது ஒரு வகையான பயிற்சி, அது ஹார்ட்டுக்கு வந்து பயிற்சி. அதில் வந்து அது ஒன்றும் பெரிய அதனாலலாம் ஒன்றும் கிடையாது. மூச்சு வாங்குறது இயல்பாக வந்து பார்த்தீங்கன்னா மூச்சு திணறல் தான் இருக்கக்கூடாது.
ம்.
மூச்சு விட முடியாமல் மூச்சு விடுறது நல்லது. மூச்சு விட முடியாமல் மூச்சு திணறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த மூச்சு திணறது எப்போ ஏற்படும்னு நீங்கள் யோசிக்கிறீங்க இல்லை?
ம். இல்ல, நான் யோசிக்கிறேன்னு இல்ல, நீங்க நல்லா சொல்றீங்க.
இல்லை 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 சொல்கிறேன், நாகரிகமாக பேசணும்ல, அது சொல்ல வரேன் நான்.
அப்ப அந்த மகனுடைய சோகமும் இந்த உடல்நிலை கோளாறுக்கு ஒரு காரணம்.
கண்டிப்பாக இருக்கும், கண்டிப்பாக ஒரே மகன், ஒரே மகன் கண்டிப்பாக. அது அது இல்லைன்னா அவர் மனுஷனே இல்லைன்னு சொல்லிடுவாங்க. அதுவும் வந்து குறிப்பாக வந்து எவ்வளோதான் இருந்தாலும் வந்து மகன் மீது அவர் ரொம்ப வந்து நிறைய கனவுலாம் வச்சுருந்தார். மகனை வந்து ஒரு லெவல் கொண்டு போனோன்ட்டு. அது பெரிய இயக்குனர்னு சொல்லி சொல்லியே வந்து வாய்ப்பு இல்லாமல் பண்ணிட்டாங்கன்றதை அவரே சொல்லியிருக்கிறார். யார்? மனோஜே சொல்லியிருக்கிறார். பல சிக்கல் இருக்குங்க. பிரபலமானவர்கள் இருந்தாங்கனாலே சில இடங்களில் வந்து அந்த பிரபலம் இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும், இந்த வாய்ப்பு நமக்கு கிடச்சிருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. பிரபலம் இல்லாமல் இருந்திருந்தால் நமக்கு ரொம்ப நல்லதுன்னு. ஆனால் பிரபலம் வந்து எல்லா இடத்துலையும் வந்து செல்லுபடி ஆகாது. சில இடங்களில் பிரபலம்னா என்ன கேட்டிங்கன்னா ஒதுக்கிடுவாங்க, ஓரமாக வச்சுருவாங்க, அப்பா பெரிய இதுப்பா அப்படின்றவாங்க, கூப்பிட மாட்டாங்க. ஐயோ அவர்லாம் கூப்பிட்டா வருவாரா அப்படின்னு கூட சில பேர் என்ன செய்வாங்கன்னு கேட்டால் அவாய்ட் பண்ணுவாங்க. இது நிறைய இருக்குது அது மாதிரி. ஸோ அவர் எப்படிங்க நம்ம வந்து வேலை வாங்க முடியும்? அவர் யார் தெரியும்ல, அவர் பெரிய இயக்குனருடைய மகன்க, அவர் எப்படி நம்ம அசிஸ்டன்ட் டைரக்டராக நம்ம வச்சுக்க முடியும் அப்படின்னு கூட சில பேர் வந்து வாய்ப்புகள் கிடைக்காம போயிடலாம். ஆனால் அது வந்து மனோஜே வந்து bharathiraja பையன்றதுனாலே அவருக்கு வந்து ஒரு செட்பேக்ன்றதெல்லாம் நான் சொல்லியிருக்காரு கடந்த காலத்தில். அதெல்லாம் கேட்கும் போது அவருக்கு இன்னும் கொஞ்சம் கஷ்டமாக தானே இருக்கும்.
ஓகே.
அவரும் எவ்வளோ பண்ணார் சார். ஒரு படம் எடுத்தார், உங்களுக்கு படம் வந்து தாஜ்மஹால்னு ஒரு படம் தயாரிச்சாங்க, தெரியல உங்களுக்கு?
ம்.
மனோஜ் வச்சு தான் இவர் வந்து அந்த படத்தை தமிழ் படமா, தெலுங்கு படமா, ஹிந்தி படமா, கன்னட படமா, மலையாள படமான்னு தெரியாமல் ஒரு படமாக எடுத்தாங்க. எந்த படம்னு தெரியக்கூடாது, தமிழ் படமும் தெரியக்கூடாது, தெலுங்கு படமும் தெரியக்கூடாது, மலையாள படமும் தெரியக்கூடாது, கன்னட படமும் தெரியக்கூடாது, ஹிந்தி படமும் தெரியக்கூடாது. அப்படி ஒரு படத்தை எடுத்தாங்க.
படமா தெரிஞ்சதா?
ஆமாம், படம் தான், படமாக தெரிஞ்சுது. ஆனால் தாஜ்மஹால்னு ஒரு படம் அதோடு முடிஞ்சிச்சு.
ம்.
அதுதான் வந்து மனோஜோட மஹால் அவ்வளோதான், அதோட முடிஞ்சிச்சு. ஆனால் வந்து எப்படி வந்து ஒரு கார்த்திக்கை வந்து எப்படி அலைகள் ஓய்வதில் பயன்படுத்தினார், அந்த மாதிரி காதல் ஓவியத்தில் எப்படி வந்து படம் ஃபெயிலியர் ஆகட்டும் தோக்கட்டும் ஜெயிக்கட்டும் அது வேறு விஷயம். காதல் ஓவியத்தில் எப்படி வந்து கண்ணனை வந்து பயன்படுத்தினார், அந்த மாதிரி வந்து மனோஜை வந்து பயன்படுத்தியிருந்தாருன்னா ஒரு ஆள் நின்று இருக்கலாம். பருத்தி வீரனில் எப்படி வந்தான் பாருங்க, புயல் மாதிரி கார்த்தி வந்தான் இல்லை, புயல் மாதிரி தானே வந்தான்.
இப்போ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து விருமன் நடிச்சாங்க.
அதுதான் சார் நான் சொல்கிறேன். அந்த மாதிரி வந்து வராமல் மகனை வந்து முதல் படத்துலேயே வந்து ஒரு பெரிய ஒரு பேன் இண்டியா ஸ்டார் மாதிரி காட்டணும்னு, சாரி அதுனா பேன் இண்டியா மூவி தானே, கட் பண்ணிட்டு ஒரு பேன் இண்டியா மூவி ஸ்டார் மாதிரி காட்டணும்னு வந்து பிளான் பண்ணாங்க. அது சரியாக ஒர்க் அவுட் ஆகலை. அது தெரியும், பாட்டெல்லாம் வந்து மெனக்கட்டு நல்லா எழுதி கொடுத்தாங்க, மியூசிக்லாம் அட்டகாசமாக கொடுத்துருந்தாங்க, எல்லாம் பண்ணால் கூட படம் போயிடுச்சு.
ம். மறுபடியும் மீண்டு வரணும் அப்படின்ட்டு எல்லாரும் நினைக்கிறோம்.
மீண்டு வரணுன்றது கிடையாது. இப்போது ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க சார், மீண்டு வருதுன்னா எல்லாருமே வந்து மருத்துவமனையில் போய் சிகிச்சை பெற்றாங்கன்னா எல்லாரும் வந்து வீட்டுக்கு வரணும்னு நினைப்பாங்க. யார் நினைப்பாங்க? யார் எதிர்பார்ப்பாங்க? யார் எதிர்பார்ப்பாங்க முதல்ல?
வீட்டில் இருக்கிறவங்க ஃபேமிலியில்.
இப்போ ஒருத்தர் இருக்காங்கன்னா முதல்ல யார்? மனைவி பிள்ளைகள் இல்லையா? இப்போ மனைவி பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் கேட்டால் இப்போ அவங்க மகள் மட்டும்தான் இருக்காங்க, அவங்க அமெரிக்காவிலையோ எங்கேயோ இருக்காங்க, வெளிநாட்டில் இருக்காங்க. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பேத்திகள் இருக்கலாம், அவ்வளோதான். மற்றபடி வந்து இவர் வரணும்னு ரொம்ப அந்த ஸ்டெப் இருக்குல்ல, ரொம்ப எதிர்பார்க்குறவங்க ரெண்டு பேர், மனைவி மகள், ரெண்டு பேருமே இல்லை இருக்கிறாங்க. ஆனால் இல்லைன்ற மாதிரி ஒன்று ரெண்டு அப்படி இருக்குது. அப்படி அது வந்து ரொம்ப டீட்டெயிலாக அது உள்ளே போவேனா அப்படி இருக்குது அவர்கிட்ட. ஸோ அதனால் இதுதான் ஒரு மனுஷனு சராசரியாக நிற்கிறனா பலருடைய வாழ்க்கை பல விதமாக போகும், ஒவ்வொருத்தர் வாழ்க்கை ஒரு மாதிரி இருக்குது. ஸோ அதனால் வந்து வயோதிகத்தில் அவருடைய இது இருக்கு. இப்போ வைரமுத்து போயிருக்கிறாரு. வைரமுத்து கிட்டத்தட்ட இவருடைய அதே லைஃப் ஸ்டைலில் இருக்கிறவர். யாருடைய லைஃப் ஸ்டைலில்? பாரதிராஜாவோட லைஃப் ஸ்டைலில் வைரமுத்துவும் இருக்கிறவர். அதனால் அவருக்கு வந்து அந்த கெமிஸ்ட்ரி கரெக்டாக வந்து ஒர்க் அவுட் ஆயிடுச்சு.
ஓகே
மிகப்பெரிய இவங்க லெஜெண்டுலாம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் லைஃப்பில் வந்து கஷ்டப்படுறாங்க.
ஓகே.
கஷ்டப்படுறாங்கிறத விட ஏதோ ஒரு வகையில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு எதிர்பார்ப்பு அவங்களுக்கு இல்லாமல் போயிட்டு லைஃப் வந்து இந்த ஸ்டேஜில் அப்படி ஒரு அர்த்தமில்லாத ஒரு வாழ்க்கை மாதிரி கடைசி காலம் அப்படி ஆயிடுது.
பல விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.